ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற கதை மாமியாரின் பேச்சால் அதிர்ந்து போன மருமகள் சிறுகதை. நீரஜா வீட்டிற்குள் நுழைந்த பொழுது அவள் கணவன் பரத் கொஞ்சம் அச்சத்துடனேயே அவளை பார்த்தான். ஏனென்றால் காலையில் அந்த செய்தி, ஜெயாவின் கணவர் திடீர் மாரடைப்பால் மரணமடைந்து விட்டார் என்று நீரஜா மிகவும் கலங்கிவிட்டாள். நீரஜா ஜெயா எல்லாம் ரொம்ப வருட சிநேகிதிகள். இன்று அலுவலகத்தில் ஒரு முக்கியமான மீட்டிங் இருந்தது. அதனால் பரத்திற்கு காலையில் பெர்மிஷன் கூட எடுக்க முடியவில்லை. இல்லையென்றால் அவனுமே நீரஜா கூட போயிருப்பான். காலையில் வங்கிக்கு கிளம்பிக் கொண்டிருந்த நீரஜா அந்த நேரத்தில் தொலைபேசியில் வந்த செய்தியை கேட்டு பதறி அடித்துக்கொண்டு நேராக மாம்பலத்தில் உள்ள ஜெயா வீட்டிற்கு போனாள். அப்பொழுது போன நீரஜா மாலையில்தான் வீடு திரும்பினாள். அதற்குள் பரத் வீடு வந்துவிட்டான். ஜெயா எப்படி இருக்கா நீரோ? இருங்க சொல்றேன் என்று சொல்லிவிட்டு சாவு வீட்டுக்கு போய்விட்டு வந்ததால் நேரே பாத்ரூமுக்கு போய் குளித்துவிட்டு வந்த நீரஜா ஏதோ சிந்தனை வயப்பட்டிருப்பது போலவே இருந்தது. அதனால் அவனும் எதுவும் பேசவில்லை. நீரஜாவிடம் சூடாக ஒரு காப்பியை பரத் நீட்ட நன்றியுடன் அதை பெற்றுக்கொண்டு குடித்துவிட்டு நீரஜா ஈரத்தலையை வாசல் வெராண்டாவில் போய் காய வைத்து கொண்டு வந்து சோபாவில் உட்கார்ந்தாள். ஜெயா ரொம்ப கலங்கி போய் அழுதுண்டுதே இருக்கா. எதிர்பாராம போயிட்டார் இல்லையா? திடீர்னு மாரடைப்பு வரும்னு யாது யாரும் எதிர்பார்க்கலையே. ஆனால் நான் ஒரு வார்த்தை சொல்லி அவளை சமாதானம் செய்ய முயன்றேன். அது அவள் மனசுக்கு சற்று ஆறுதலாக இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். என்ன சொன்னேன் என பரத் கேட்டான். அதான் எங்கள் அப்பா இறந்த போது எங்கள் மாமியார் எங்கள் அம்மாவுக்கு சொன்ன ஆறுதல் வார்த்தைகள்னு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லி இருக்கேனே, அதேதான். அவள் நினைவில் பழைய சம்பவங்கள் நிழலாடின. இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்பு ஒரு நாள் நீரஜா கைக்கடிகாரத்தை பார்த்தால் மணி ஒன்பது ஐம்பத்தி ஐந்து என்று காட்டியது. பாரிமுனையில் பஸ்ஸை விட்டு இறங்கி ஓட்டமும் நடையுமாக தன் அலுவலகம் தம்புசெட்டி தெருவுக்கு விரைந்த நீரஜா இன்றைக்கும் மேனேஜரிடம் பாட்டுதான் கேட்க வேண்டியிருக்கும் என நினைத்து கொண்டாள். வேர்த்து வழிய தன் இருக்கைக்கு வந்து கைப்பையை தொப்பென்று மேஜை மேல் போட்டுவிட்டு பேனாவை எடுத்துக்கொண்டு மேனேஜரின் அறையில் இருக்கும் வருகை பதிவேட்டில் கையெழுத்து போட சென்றாள். அவள் பின்னாலேயே ராகினியும் வந்தாள். ஆஹா, நல்ல வேளை மேனேஜர் இன்னும் வரவில்லை. மடமடவென கையெழுத்து போட்டு கொண்டிருக்கும் போதே மேனேஜர் மேசையின் மேலிருக்கும் டெலிஃபோன் ஒலித்தது. அதை எடுத்த ராகினி, நீரு இந்த உனக்குத்தான் என்று டெலிஃபோனை அவளிடம் நீட்டினாள்.
இந்த நேரத்திலேயே எனக்கு யாரு ஃபோன் செய்ய போகிறார்கள் என யோசனையோடே ஃபோனை வாங்கி கொண்டாள் நீரஜா. மறுமுனையில் அவள் அண்ணா. மணி எப்போ பத்தாகும்னு காத்திருந்தேன் உனக்கு விஷயத்தை சொல்ல என்றான். வீட்டுக்கு வீடு டெலிஃபோன் இல்லாத காலம் அது. என்ன விஷயம் அண்ணா என்றாள் பதற்றமாக. நம்ம அப்பா போயிட்டார்டி. அதற்கு மேல் பேச முடியாமல் அண்ணா குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பித்தான். என்னன்னே உளர்ற என்று கத்தினாள் நீரஜா. அவளுக்கு அந்த அறையே சுழல்வது போல இருந்தது. அவளால் நம்ப முடியவில்லை. சட்டென மேசையை பிடித்து கொண்டாள். அவள் முகபாவத்தை வைத்தே டெலிஃபோனை அவள் கையிலிருந்து வாங்கிய ராகினியே பேசினாள். நேற்று மாலை வீட்டிலேயே ஒரு அட்டாக் வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட்டான நீரஜாவின் அப்பா இன்று காலை மற்றொரு மாசிவ் அட்டாக்கில் இறந்து விட்டாராம். நீரஜாவின் வீடு குரோம்பேட்டையில் இருந்ததால் அப்பா அட்மிட் ஆனவுடனேயே பெசன்ட் நகரில் இருக்கும் அண்ணாவின் வீட்டிலிருந்து நேரில் வந்து உடனே தகவல் சொல்ல முடியவில்லை. இன்று காலை அவள் அலுவலகத்துக்கு வந்ததும் இந்த மாதிரி அப்பாவை ஆஸ்பத்திரியில் அட்மிட் செய்திருக்கிறோம், நீ உடனே வா என சொல்லலாம் நினை நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே உடனே அடுத்த அட்டாக்கில் அப்பா இறந்தே போய்விட்டாராம். அலுவலக தோழிகள் இருவர் துணைக்கு உடன் வர நீரஜா மேனேஜர் வந்ததும் அவரிடம் சொல்லிவிட்டு பெசன்ட் நகர் புறப்பட்டாள். தன் கணவரின் அலுவலகத்திற்கும் தொடர்பு கொண்டு அவரிடமும் விஷயத்தை தெரிவித்தாள். அவர் வீட்டுக்கு போய் தன் தாயாரையும் அழைத்து கொண்டு வர வேண்டும். அம்மாவை பார்க்கவே கன்றாவியாக இருந்தது நீரஜாவுக்கு. சாவுக்கு வந்த உறவினர்கள் பலவிதமாக பேசிக்கொண்டிருந்தார்கள். ஒரு சிலர் இப்படி பட்டென்று போவது மிகவும் கொடுத்து வைத்த சாவு எனவும், இன்னும் சிலர் கொஞ்சமாவது உடம்புக்கு வந்து படுக்கையில் படுத்து கொண்டிருந்து விட்டு போயிருந்தால் மனது சமாதானமாகவே இருக்கும் என்றும் சொன்னார்கள். இவர்கள் சொல்வது ஒன்றும் புரியாமல் அம்மா அதிர்ச்சி தாங்காமல் பிரம்மை பிடித்தவள் போல் உட்கார்ந்து கொண்டிருந்தாள். எனக்கென்னவோ சந்தேகமாவே இருக்குதுடா, உடம்புல ஜூடு இன்னும் இருக்கு பாரு. ஏண்டா ராமு, நம்ம டாக்டரை வேணா கூப்பிட்டு கேட்கலாமா? ஆஸ்பத்திரியில் சரியாக பார்த்திருப்பார்களா? இதற்கெல்லாம் என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் எல்லோரும் முழித்து கொண்டிருந்தார்கள். அதே சமயத்தில் அடுத்தபடி ஆக வேண்டிய காரியங்களையும் பார்க்க வேண்டி இருந்தது. பெசன்ட் நகர் மின்மயானத்தில் மாலை நான்கு மணிக்கு இடம் கிடைத்ததால் சாஸ்திரிகளை வரவழைத்து மீதமுள்ள நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் சொல்லி எல்லா காரியங்களையும் அண்ணாவின் நண்பர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். காலை பன்னிரண்டு மணி அளவில் நீரஜாவின் கணவன் பரத் அவன் அம்மாவையும் அழைத்து கொண்டு வந்துவிட்டான். நேரே நீரஜாவிடம் சென்று அவளை அணைத்து கொண்ட பரத் தன் தோளில் சாய்ந்து குலுங்க குலுங்க அழுத நீரஜாவை தட்டி கொடுத்து சமாதானப்படுத்த முயன்றான். அவ்வப்போது தன் கண்களில் வழியும் கண்ணீரையும் துடைத்து கொண்டான். மாமியார் விசாலம் தன் மடியில் விழுந்து அழுத நீரஜாவின் அம்மாவை சமாதானமா இருங்கோ, கணவன்கிறது எவ்வளவு அன்பான உறவு, எவ்வளவு பெரிய இழப்பு, ஆனா என்ன செய்யறது, பிறந்தவா எல்லோரும் ஒரு நாள் போய்த்தானே ஆக வேண்டும் என சொல்லியவாறே சமாதானப்படுத்தி கொண்டிருந்தாள். அம்மா ஒருவாறு சுதாரித்து கொண்டு நிமிர்ந்து உட்கார்ந்து, வயசான காலத்தில் எனக்கு இப்படி ஒரு இழப்பு தேவையா? இத்தனை வருஷமா என் கூட இருந்த அவர் இல்லாம இனிமேல் நான் வாழத்தான் வேணுமா? நீங்களே சொல்லுங்கோ மாமி என்று கண்ணீர் விட்டாள். அவள் கைகளை பற்றியவாறே விசாலம் சொன்னாள். தாங்க முடியாத இழப்புதான், ஆனா என்ன செய்ய முடியும்? நீங்களே சொல்லுங்கோ. கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து போக முடியுமா? அம்மா திடுக்கிட்டு விசாலத்தை நிமிர்ந்து பார்த்தாள். நினைச்சு பாருங்கோ, இது நடக்கக்கூடிய காரியமா? இல்லை இல்ல, நம்ம குழந்தைகளை அம்போன்னு விட்டுட்டு அப்படி போனாதான் நல்லா இருக்குமா? நமக்கு மனசுதான் வருமா சொல்லுங்கோ? அம்மா பதில் பேசாமல் விசாலத்தையே வெறித்து பார்த்தாள். ஆனா ஒருத்தர் போனது மிச்சம் இருக்கிற ஒருத்தருக்கு, அது அம்மாவோ இல்லது அப்பாவோ, பொறுப்பு ரொம்ப ஜாஸ்தியாகி விடுகிறது தெரியுமா? விசாலத்தின் குரலிலேயே ஒரு கம்பீரம் தெரிவது போல இருந்தது நீரஜாவுக்கு. இப்போது அங்கே கூடியிருந்தவர்கள் எல்லோரும் விசாலம் என்ன சொல்ல வருகிறாள் என கேட்க ஆரம்பித்தார்கள். இல்லையா பின்னே, இப்போ உங்களையே எடுத்துக்கோங்களேன். அப்பா இல்லாத குழந்தைகளுக்கு நீங்க அம்மாவா மட்டும் இல்லாம அப்பாவாகவும் இனிமே இருக்கணுமே. பாவம் குழந்தைகள் அந்த உறவில்லாம என்ன செய்வாங்க? கஷ்டம்தான்மா. ஆனா இதையெல்லாம் நினைச்சு பார்த்து நீங்க சமாதானமாக தைரியமா இருக்க முயற்சி பண்ணுங்கோ என்றாள் விசாலம். எங்க அப்பா எங்கேயோ தொலைஞ்சு போயிட்ட மாதிரி இருக்கு அம்மா என்று தன்மேல் சாய்ந்து அழுத நீரஜாவையும் தட்டி கொடுத்து சமாதானப்படுத்தினாள் விசாலம். இனிமே உங்க முகங்களை எல்லாம் பார்த்துதான் உங்க அம்மா சமாதானமாகணும். அதனால நீங்க தான் முதல்ல இதை புரிஞ்சுண்டு சுதாரிச்சுக்கணும் என்றாள் பொதுவாக. நீரஜாவையும் அவள் கூட பிறந்தவர்களையும் பார்த்து பேசினாள் விசாலம். கொஞ்ச நேரம் அங்கேயே உட்கார்ந்துவிட்டு விசாலம் பரத்துடன் கிளம்பிய பொழுது நீரஜா தன் மாமியாரையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். தன் பிள்ளைகள் பள்ளி செல்லும் பருவத்திலேயே கணவன் இறந்துவிட தனி ஒருவளாய் விக்கித்து நின்றவள்தான் விசாலம். பிறகு கணவனது அரசு அலுவலகத்தில் கருணை அடிப்படையில் கிடைத்த குமாஸ்தா வேலையை ஏற்றுக்கொண்டாள். அம்மாவுக்கு அம்மாவாய் அப்பாவுக்கு அப்பாவாய் எப்படி குழந்தைகளை படிக்க வைத்து வளர்த்து ஆளாக்கி திருமணமும் செய்வித்து என்று எல்லா கடமைகளையும் தன் சொந்த காலிலேயே நின்று சிறப்பாக கம்பீரமாக முடித்திருக்கிறாள் விசாலம். தன்னுடைய சொந்த அனுபவத்தை வைத்தே இப்போ நீரஜா அம்மாவுக்கும் வேறு ஆறுதல் கூறுகிறாள். இழப்பிலேயே உழன்று கொண்டிருக்காமல் அடுத்த காரியத்தை பார்க்கணும் என்று. எப்பேற்பட்ட நேர்மறை சிந்தனை! பழைய சம்பவங்களை நினைவு கூர்ந்த நீரஜா பரத்தை இழுத்து கொண்டு போய் சுவரில் மாட்டியிருக்கும் தந்தையுமானவளாக விளங்கி சமீபத்தில் இறைவனடி சேர்ந்துவிட்ட தன் மாமியாரின் படத்தின் முன் விழுந்து வணங்கினாள். இந்த அனுபவத்தை தான் தன் தோழிக்கும் தெரிவித்து அவளை ஆறுதல் படுத்தி கொண்டு வந்திருந்தாள் நீரஜா. என்னதான் ஆண் ஒருவன் இல்லை எனினும் தனியாளாய் வளர்த்து ஆளாக்க ஒரு தைரியம் தேவைப்படுகிறது. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.